ஆனால் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுறவங்க மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கை அது குறித்து என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நடவடிக்கையா இல்லை. இப்போ இப்போ நம்ம என்ன என்ன சொல்கிறோம்னா, இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க, கடற்கரை சாலையில் திமுக கட்சி கொடியை கட்டிட்டு ஒரு நாலஞ்சு தம்பியை போய் அங்கே வந்த பின்னாடி வந்த வாகனத்தில் வந்த பெண்களை தொந்தரவு பண்ணிட்டாங்கங்கிறது அது எல்லாருக்கும் தெரியும், நம்ம பார்த்தோம். ஆனாலும் அந்த ஒரு வாரம் கழித்து அந்த இதில் ஈடுபட்ட குற்றச்செயலில் ஈடுபட்டாருன்னு ஒரு தம்பியை நீங்கள் பேச வைக்கிறீங்க. அவர் எங்கள் குடும்பமே அதிமுக, நாங்கள் எடுத்தோம் இந்த டோலுக்கு இங்கே இந்த பயந்துக்கிட்டு நாங்கள் இந்த திமுக கொடியை கட்டினோம். அப்போ திமுக கொடியை கட்டினா ஏமாத்தலான்னு நீங்கள் சொல்கிறீங்களான்னு கேட்டால் அதுக்கு உங்ககிட்ட பதில் இல்லை, அதனால தான் கட்டினாங்கிறார். ஆனால் அந்த குற்றச்செயலை ஈடுபட்ட ஒருத்தரை பேச வச்சுட்டீங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் போய் என்னடா போனா ஏன்டா போனா என்னடா பண்ண அந்த பிள்ளைன்னு ஏன் நீங்கள் அவனை பேச வைக்கல? பேச வச்சிருக்கணும்ல. தம்பி, ஆம்ஸ்ட்ராங் கொலையில் இத்தனை பேரை கைது செஞ்சீங்கல்ல, மூணு பேரை கொன்னீங்கல்ல சுட்டு, ஏன் கொன்னீங்க? சுட்டு கொள்ளுகிற அளவிற்கான காரணம் என்ன இருந்தது? ஏன் மக்களுக்கு சொல்ல? சுட்டு கொன்னவங்க தான் நேரடியாக கொலையில் ஈடுபட்டு கொன்னாங்களா? அதை சொன்னீங்களா? இல்லை. இத்தனை பேர் தினம் நீதிமன்றத்துக்கு வராங்களா, அந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட ஒருத்தருடைய வாக்குமூலத்தை ஏன் பொது வெளியில மக்களுக்கு சொல்ல? இதனால இதனால இத்தனை நாள் திட்டமிட்டோம், இவங்க தான் சொல்லி இந்த ஆம்ஸ்ட்ராங்குங்கிற தலைவரை நாங்கள் கொன்னோம் அப்படிங்கிறத ஏன் நீங்கள் சொல்லலை? இப்போ இத்தனை இத்தனை இது இருக்குல்ல, இவ்வளோ பிரச்சனை இருக்கு நீங்கள் சொல்றீங்க. மனநலம் பாதிக்கப்பட்ட தங்கச்சி, இந்த ஒன்பதா படித்த தங்கச்சி, நாலு பேர் இப்போ ஆசிரியர், அவர்களுடைய வாக்குமூலமாக ஏன் வரல? இந்த மாதிரி இந்த ஆட்டோவில் தொந்தரவு பண்ணாங்கிறத ஒரு வழக்கமாக ஒரே நாடகமாக போடுறீங்க, அது போர் அடிச்சிருச்சு. ஒன்று இந்த காலை உடைச்சி இந்த கையை உடைச்சி மாக்கட்டு போடுறீங்க, இந்த காலை உடைச்சி இந்த காலில் கை கால் உடஞ்சி வளர்ந்தவன் நான். கபடி விளையாடும்போது கால் உடஞ்சி கை உடஞ்சி எனக்கு வலின்னா என்னன்னு தெரியும். கட்டு போட்டால் அந்த வலி என் முகத்திலே தெரியும். இவெல்லாம் கையை காலை உடச்சி கட்டு போட்ட மாதிரி இல்லையே நீங்கள் காட்டும்போது. ஒரு தடவை அப்படி தூக்கிட்டு வரீங்க, தாங்கி தாங்கி வரான். ஒரு தடவை அவனே நடந்து வரான். ஒரு தடவை சக்கரை நாற்காலி தள்ளிட்டு போறீங்க. இந்த நாடகம் உங்களுக்கே பார்க்க அசிங்கமா இல்லையா? சொல்லுங்க. ஏன்டா அப்படி பண்ணோம்? நாங்கள் அது மாதிரி பண்ணிட்டோங்க, போதையில் இருந்தவங்க தெரியாமல் பண்ணிட்டோங்க, இல்லை திட்டமிட்டு பண்ணோம், எதையாவது ஒன்று நீ எனக்கு சொல்லு. அப்போ ஏன் நீ தேவைன்னா அந்த கட்சி கொடியை கட்டிட்டு போனவனை மட்டும் பேச வைக்கும்போது இதை ஏன் பேச வைக்கல? ஆம்ஸ்ட்ராங் கொலையில் நாங்கள் எதுக்காக திட்டமிட்ட, இத்தனை நாள் திட்டமிட்ட இந்த காரணத்துக்காக அவரை கொல்ல வேண்டிய தேவை வந்தது சொல்லு, வெளியில சொல்லு. அப்ப சொல்ல மாட்டேங்கிற. சில இதுகளுக்கு எந்த அமைச்சரும் பேசுற, நேரடியாக காவல்துறையை பேசுவோம், போலீஸ் அதிகாரியே பேட்டி கொடுத்துட்டு இருப்பாரு. இதெல்லாம் நீங்க நினைச்சு பாருங்க. இந்த ஆட்சி முறையை கள்ளக்குறிச்சியில சாராயம் காய்ச்சி வித்தது மாவட்ட ஆட்சியர் காவல்துறையா? ஏன் நீ பணியிட மாத்திர? திருப்பரங்குன்ற மலையில எண்ணூறு ஆண்டுகளாக அவன் கந்திரி கிடா வெட்டி அந்த சிக்கந்தர் இது சமாதியில அவன் தர்கால சாமி கும்பிட்டு இத்தனை ஆண்டுகளா வராத பிரச்சனை இன்னைக்கு ஏன் வருது?
வருது. வந்து பிரச்சனைனா நான் ஒரு அறிக்கை கொடுக்குறேன், பிரச்சனை வருது, அதை ஒட்டி எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்றீங்க எல்லாரும் சேர்ந்து? மாவட்ட ஆட்சியர் தான் காரணங்கிறீங்க. அதை எடுத்தோன்னு சொல்லியிருக்கணும்ல, நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல. இவ்வளோ பிரச்சனையானதுக்கு பிறகு மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர், காவல்துறை காரணம்ங்கிறீங்க. இந்த நாடகத்தை எத்தனை நாளைக்கு போடுவீங்க? காவல்துறை யார்கிட்ட இருக்கு? ஆ, அவருக்கு தெரியல, அவருக்கு தெரியாம இங்க கலாச்சாரம் கட்சிச்சு. அவருக்கு இந்த கலவரத்தை, இந்த பிரச்சனையை நீங்க விரும்பி உருவாக்குனீங்க. உங்க மனச்சான்று சொல்ல சொல்லுங்க, இல்லைன்னு. இத்தனை ஆண்டுகள் இல்லாத ஒரு பிரச்சனையை நீங்க உருவாக்குறீங்க. போராட அனுமதி கேட்கும்போது கோயில் முன்னாடியில வேற இடத்துல போராடுங்கன்னு ஒரு முடிவை இவங்க சொல்றாங்க. சொல்லும்போது பாருங்க, நீதிபதி தீர்ப்புல சொல்றாரு, அனுமதி கொடுக்கறதுல இரு தரப்பினரும் ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சி கேட்குது, பிஜேபி கேட்குது, ஆளுங்கட்சியின் அரசு தரப்பு வழக்கறிஞர் அது எதிர்க்கவே இல்லையே. இவ்வளவு காலமா இல்லாத ஒரு பிரச்சனைங்க, சமூக நல்லிணத்திற்கு சான்றா இருக்கிறது திருப்பரங்குன்ற மலை. இந்த இரு சமூக இது மத இரு சமயம் சார்ந்த வழிபாடு. அங்க ஒன்றும் இஸ்லாமியர் மட்டும் இல்லையே. அந்த பதிலுக்கு எங்க சொந்தக்காரர் அங்க இருக்கிற முதல்ல இஸ்லாமிய யாருன்னு ஒரு முடிவுக்கு வந்துருவோம். அவன் யாரு? அவன் பூரா என் சொந்தக்காரன். ஐம்பது அறுநூறு அறுநூறு எழுநூறு ஆண்டுக்கு முன்னாடி மாறி இருப்பான், இல்லை நூறு ஆண்டுக்கு முன்னாடி மாறி இருப்பான். அங்க இருக்கிறவன் பூரா பூரா கள்ளரு, மறவர், அகமுடையர், தேவேந்திரர், நாடாரு, கோனாரு, இவன் தான் மாறி இருக்கான். நீ அவனை போய் திடீர்னு வந்துக்கிட்டு நீ வந்து இதை வேற்றுக்கிறதுலேருந்து அப்படி அந்த சிக்கந்தர் மலையில இறக்கி விட்ட மாதிரி போயிட்டு இருக்கிற. நான் என் சாமியை கும்பிட்ற உரிமை இருக்க மாதிரி என் பங்காளி என் சொந்தக்காரனுக்கு அவன் ஏற்றுக்க அவன் கும்பிட்றதுக்கு இது இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் பிரச்சனை வரலையே அப்படின்னா இந்த இந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன வாதிட்டு இருக்கணும்? அது தப்பு. நீங்கள் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா மத நல்லிணக்கத்திற்கு சான்றா இருக்கிற இடம், பல சமூகங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இடத்துல ஒரு சிக்கலை உருவாக்கும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், தேவையில்லாமல் கொடுக்கக்கூடாது. மீறி நீங்கள் கொடுத்தால் கணம் மாண்புமிகு மேன்மைமிக்க நீதி அரசர் அவர்களே, ஏதாவது பிரச்சனை சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அதுக்கு நீதிமன்றமே பொறுப்பு ஏற்கணுங்கிற வாதத்தை இந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் எடுத்திருந்தா அங்கே ஆர்ப்பாட்டத்துக்கு போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குமா? இல்லை. நீங்க என்ன பண்ணிட்டீங்க? அந்த அவங்க ஒரு பொதுவான இடத்துல வேற இடத்துல போராடிக்கலாம்னு நீங்க சொல்லிட்டீங்க. யாரு? அரசே கொடுத்துருச்சு. இது பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இங்க போராடணும், எல்லாரும் வாருங்கள் வாருங்கள்னு முகநூல் பகிரி கிகிரி எல்லாம் இன்ஸ்டாகிராம் இமெயில் எல்லாத்துலேயும் செய்தி போயிட்டு இருக்கும்போதே ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகுதுங்க அரசுக்கு தெரியுமா? தெரியாது. அது என்ன எல்லாம் வந்து குற்றத்துக்கு என்னைக்கு தான் அந்த அரசு பொறுப்பேற்கும்? டப்புன்னு மாவட்ட ஆட்சியர் பொறுப்பு, டப்புன்னு காவல்துறை அதிகாரி பொறுப்பு. ஏ என்னைக்கு தான் நீங்க பொறுப்பேற்பீங்க? அது எனக்கு தெரியாம நடந்தது. அதை சொல்றதுக்கு ஒரு பதவி, அதுக்கு ஒரு அமைச்சர், அதுக்கு பேரு முதல் அமைச்சர். இந்தியாவிலே நான் தான் நம்பர் ஒன்னு.
சார், தொடர்ந்து மத்திய அரசு, ஒரே ஒரு கொஸ்டின், மத்திய மத்திய பட்ஜெட் வந்து தமிழகத்தை வந்து தொடர்ந்து மத்திய அரசு வஞ்சிச்சுட்டு வருதுன்னு திமுக தொடர்ந்து குற்றச்சாட்டு வருது. அதை பத்தி உங்க கருத்து சார்.
இது கோழைகளின் புலம்பல். திரும்ப திரும்ப சொல்லாதீங்க. எனக்கு நிதி தரமாட்டேங்கன்னு சொல்றதுக்கு இவ்வளோ ஒரு அதிகாரம் இருக்கு. எதுக்கு என் மாநிலத்துக்கு ஏன் கொடுக்கலன்னு நான் கேட்கல. நான் எனக்கு அதிகாரம் இல்லை, நான் போராடுறேன். என்ன என்னை நிராகரிக்கிற, என் வரியை வாங்கிக்கிற, என் மக்கள்கிட்ட வாக்கை வாங்கிக்கிற, அதிகாரத்தில் உட்காந்துட்டு என்னது அப்படின்னு கேட்கணும். நீங்கள் போன தடவை முப்பத்தொம்பது உறுப்பினர் கொண்டு போனீங்க, இப்போ நாற்பது உறுப்பினர் கொண்டு போய் பாராளுமன்றத்தில் இருக்கிறீங்க, நாடாளுமன்றத்தில். நீங்களே நெஞ்சலையும் வயிற்றுல அடிச்சுக்கிட்டு எனக்கு நீதி தரல நீதி தரலைன்னு இதை சொல்கிறதுக்காக உன்னை அனுப்பியிருக்கு. எங்ககிட்ட வந்து புலம்புறதுக்கு நான் என்ன செய்யறது, எனக்கு நிதியே தரல. இதுக்கு ஒரு முதலமைச்சர், இதுக்கு ஒரு அதிகாரம், இத்தனை அமைச்சர்கள், நிதியே இல்லை. ஆனால் ஐநூற்றி பன்னெண்டு கோடியில் பன்னாட்டு என்ன சொல்கிறது கலை மன்றம் அமைக்க முடியும், சமாதி பல நூறு கோடி கட்ட முடியும், இது பண்ண முடியும், அது பண்ண எல்லாம் உங்களுக்கு இந்த தேர்தலுக்கு எத்தனை கோடி செலவழிச்சிருப்பாங்க சொல்லுங்க. ஒன்னத்துக்கு உதவாத ஒரு இடைத்தேர்தல், ஆறு மாசம்தான் இந்த பதவி இருக்க போகுது. இதுக்கு எத்தனை கோடியை கொட்டினீங்க? ஓய் வீர மகனை சண்டை போட்டு எனக்குரிய நிதியை கொடுற, இல்லைன்னா என் மாநிலத்திலேருந்து மற்ற இந்த இந்திய ஒன்றிய அரசுக்கு நிதி வராது சொல்லு. நீ சொல்லு, நாற்பது உறுப்பினர் வச்சிருக்குல்ல. ஏங்க மீனவர்களை கைது செய்யறதை நிறுத்துங்கன்னு நான் பதாகை ஏந்தி சாலையில் போராடுறேன். சரி, நாற்பது பாராளுமன்றம் இங்கிருந்து போனவங்க பாராளுமன்றத்துக்குள்ள அதை பேசாம பிரச்சனையாக்காம வெளியில வந்து பதாகை நின்று பிடிச்சிக்கிட்டு போராடுறதுக்கு எதுக்குங்க போகணும்? இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு ஓட்டு, அதை தான் நான் போராடுறேனே, நீ தான் உள்ள போயிட்டியே. இந்த பிரச்சனையை உள்ள போட்டு சண்டை செஞ்சு கருத்துருவாக்கம் செஞ்சு பிரச்சனையாக்கி அதுக்கு தீர்வு காணணும். நீனு வெளியில வந்து எனக்கு என் பக்கம் திருப்பி, தமிழ்நாட்டு பக்கம் திருப்பி, நான் டெல்லி பக்கம் திருப்பி. ஏங்க இது சிரிச்சுக்கிட்டு சொல்றேன் வெளியே ரொம்ப சீரியஸா இருக்குங்க. ரொம்ப இது எத்தனை காலத்துக்கு இந்த மாக்கட்டை போட்டு போட்டு ஞானசேகர்ல இருந்து அதே தானே, இந்த காலில் ஒரு கட்டு, இந்த கையில ஒரு கட்டு, இல்லை இந்த காலில் ஒரு கட்டு, இந்த கையில ஒரு கட்டு.
நன்றி
கொஞ்சம்
அவ்வளவுதான், அவ்வளவுதான் செய்தி, அவ்வளவுதான்.
சார். இது இப்போ சொல்லுங்க சொல்லுங்க சார். இது தமிழ்நாட்டில் வந்து இப்போ வந்து பெண்களுடைய பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியா இருக்குது. அதை பத்தி உங்களுடைய கருத்து சொல்லுங்க சார்.
இல்ல, பெண்களுக்கு மற்ற மாநிலங்களை விட உயரிய பாதுகாப்பு கொடுத்த மாநிலம் நம்ம மாநிலம்தான். முன்னாடிலாம் பீகார், உத்தரப்பிரதேசத்துல இது மாதிரி செயல்கள் அதிகமாக இருந்ததும்ப. காரணம் வந்து நம்மகிட்ட இருக்கிற நிறைந்த போதை தான், போதை பழக்கம் தான். வெறும் திரவ போதை மட்டும் இல்லை, டாஸ்மார்க் இது மட்டும் இல்லை, அதுபோக கஞ்சா, வின், கொக்கைன்னு இந்த மெத்தப்பட்ட மீன் இப்படி ஏகப்பட்ட போதை வகைகளை கொண்டு வந்துட்டாங்க. அதிக அதிகமாக பள்ளி, கல்லூரிகள், வழிபாட்டு தலங்கள் அங்கெல்லாம் விற்கப்படுறதை வந்து தடுக்க முடியல, தடுக்கலை தடுக்கலை பல வடிவங்களில் ஊடுருவி அது நிற்கிது. அது அது எல்லா குற்றச்செயலில் ஈடுபடுகிறவங்களும் தொண்ணூறு விழுக்காடு போதையில் தான் இருக்காங்க. அதை அதையே ஒரு காரணமாக சொல்லவும் முடியல. ஏன்னா பள்ளி ஆசிரியர்கள் நாலு பேர் சேர்ந்து ஒன்பதாவது படிக்கிற ஒரு பிள்ளையை வன்புணர்வு செய்து கர்ப்பிணி ஆக்கியிருக்காங்கன்னா இது எங்கே போய் சொல்றது? இந்த மனநிலையை எப்படி சொல்றது? மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு தங்கச்சியை ஏழு எட்டு பேர் சேர்ந்து வன்புணர்வு செஞ்சிருக்காங்க அப்படின்னு இதெல்லாம் இது ஒரு என்ன மனநிலையில இந்த தவறுகள் நடக்குது? பள்ளியின் தாளாளரே ஒரு படிக்க வந்த பிள்ளையை இது பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்காரு, சித்திரவதை பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்கும்போது ஆட்டோவில் போக முடியல, ட்ரெயினில் போக முடியல, எ எங்கேயுமே போக முடியல, பேருந்தில் போக முடியல அப்படின்னா சுத்தமாகவே பாதுகாப்பற்ற சூழலுக்கு பெண்களுக்கு வந்துட்டு. இப்போ இது இந்த விசாரணை அந்த மாதிரி இதெல்லாம் அது சரிப்பட்டு வரலை. கடும் சட்டம் வரணும்.
நடந்து முடிந்த ஈரோடு இடைத்தேர்தல் வந்து அதிமுகவினுடைய ஓட்டு வந்து திமுகவுக்கு தான் விழுந்தது, naam tamilar katchi வீழுன்னு சொல்லிட்டு அமைச்சர் ரகுபதி சொன்னார். அதை பத்தி உங்க கருத்து?
நீங்களும் போட்டீங்க. அப்புறம்
அதை நான் வரவேற்கிறேன். ஏன்னா நீங்கள் தான் சொன்னீங்க அதிமுக ஓட்டு போட்டுருச்சு, பிஜேபி போட்டுருச்சுன்ட்டு. அதில் ஐயா எங்கள் ஊருக்காரனால என் மேலே பாசத்தில் உண்மையை சொல்லித்தாருன்னு தான் நினைக்கிறேன். இல்லை, உண்மையிலே அது அப்படின்னா விக்கிரவாண்டியிலேயே அவங்க நிற்கலை, நான் நின்னேன். அதே முதல்ல வாங்கின அதே வாக்கு தான் எனக்கு விழுந்தது. அப்போ போடல அவங்க. அவர் சொல்கிற மாதிரி, ஏன்னா காசு கொடுத்து வாக்கு வாங்கினது அவங்க தான், அவங்க தான் தெரியும். அங்கே நின்று வேலை செஞ்ச அமைச்சர் எங்கள் ஐயா முத்துசாமி ஏற்கனவே எங்கே இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். அவருடைய பழைய சகாக்கள் தான் இப்போவும் அங்கே இருக்காங்க. அதனால அங்கே என் தம்பி செந்தில் பாலாஜி எங்கே இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். ஐயா ஏவே வாழு எங்கே இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். என்ன சிரிக்கிறீங்க? அந்த கட்சி தான் இந்த கட்சி, இந்த கட்சி தான் அந்த கட்சி, எல்லாம் நம்ம கட்சின்னு நான் சொன்னேன். ஒரு நாள் என்னை எதிர்க்க ரெண்டு பேரும் ஒன்றா வாங்கன்னு இடைத்தேர்தலில் ஒன்றாயிட்டாங்க. அவ்வளோதான்.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வந்து ஈரோடு ஒரு இடை பெரியார் பெரியார் பிறந்த மண்ணில் வந்து நாங்கள் வந்து விருந்து ஆரம்பிக்கிறோம்னு சொல்லிட்டு தமிழக முதல்வர் சொல்லியிருக்காரு இந்த வெற்றியை பற்றி. அதை பற்றி உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
என்ன ஆரம்பிச்சிருக்கு என்ன ஆரம்பிச்சிருக்கு? ஓட்டுக்கு பதினாறாயிரம் ஒரு ஓட்டுக்கு ஆயிரக்கணக்கான ரூபாயை கொட்டி கொடுத்து கள்ள ஓட்டு போட்டு வென்றுட்டு வென்றின்னு நீங்க சொல்லிக்கிட்டீங்க. அது என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி நானும் ரவிடி தான், நானும் ரவிடி தான், புதுசாக ஃபார்ம் ஆயிருக்கேங்கிற மாதிரி இருக்குது. நேர்மையா எந்த கட்சி கூட்டணியும் வேணாம். இந்த பக்கம் திமுக பல ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்திலிருந்து பெண்ணிய உரிமை, சமூக நீதி, வகுப்பாரி பிரதிநிதித்துவம், சாதிய ஒழிப்பு, தீண்டாமை கொடுமை இதெல்லாம் ஒழிச்சு நிலைநாட்டிய ஒரு பெரிய அரசியல் புரட்சிகர இயக்கம், பெரியார் பேரை சொல்லி பெரியார் சித்தாந்தத்தை காப்பாற்றிய இயக்கம். தனியா நில்லுங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபா கொடுக்கக்கூடாது. அது ராமர் சாமி மேல சத்தியமோ இல்லை உங்க ராமசாமி மேல சத்தியமோ செய்யக்கூடாது. நான் நிற்கிறேன், என்னை வென்று காட்டிருங்க.
வரும் சட்ட வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக
வென்று காட்டிருங்க. அப்புறம் நான் கேட்டதுக்கு முடிக்கல, இல்லை முடியுமா? முடியாது இல்ல. அப்புறம் சும்மா ஒத்த ஆளை அடிக்க ஊரை கூட்டிட்டு கம்பெடுத்து ஓடியாந்துட்டு நான் பெரிய வீரன் நான் பெரிய வீரன் வெக்கம் இல்லாம இது வெளியில சொல்லாம இருங்க. வாங்கிட்டீங்க, ஒரு தொகுதினால வாங்கிட்டீங்க, அவ்வளவுதானே. இப்ப இரநூறுக்கு இரநூறு அடிப்பீங்கல்ல இருபத்தாறுல, அதானே? தொண்டனா ஊபிஸ்க்கு இரநூறு, சித்த ஓட்டுக்கு இரநூறு, இது இந்த இரநூறுலேயே இருக்க போறீங்க நீங்க நினைக்கிறேன்.
அதிமுக உட்கட்சி பூசல் இப்போ.
அது திரும்ப திரும்ப சொல்றேன், அது உட்கட்சி பூசல். என் வீட்டு பிரச்சனையை நான் தான் பார்க்கணும். அவங்க கட்சி பிரச்சனை அவங்க இது அதில் தலையிட முடியாது. அந்த கட்சிக்குள்ள பிரச்சனையால நாட்டுக்கு மக்களுக்கு ஏதாவது பிரச்சனையா நம்ம பேசுவோம். இருக்கா? இருக்கா? இல்ல இல்ல. அப்ப ஏன் பேசணும்? ஆயிடுச்சு.
நன்றி சார், நன்றி நன்றி. Thank you thank you.
Thanks அண்ணா. நன்றி.
நான் ஒரு ஃபோட்டோ.